அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வருகின்ற அமாவாசை 30ஆம் தேதியா அல்லது 1ஆம் தேதியா? எந்த தேதியில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்? நம் வாழ்வில் தொடர்ந்து இருக்கும் இந்த பித்ரு தோஷத்தை நீக்கி சுபிஷம் பெற என்னவெல்லாம் செய்யலாம்? தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிப்பவர்களுக்கு இந்த அமாவாசையில் பசுமாட்டிற்கு இந்த ஒரு தானத்தை மட்டும் கொடுங்கள். வாங்க, அந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவுல சென்று பார்ப்போம். ஒவ்வொரு மாதத்தில் அமாவாசை திதி வந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு மட்டும் ஒரு தனி சிறப்புண்டுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற அமாவாசை 30ஆம் தேதியில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதா இல்லது 1ஆம் தேதி தர்ப்பணம் கொடுப்பதா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா எந்த தேதியில கொடுக்கலாம்? ஒரு சிலருக்கு ஒவ்வொரு பழக்கங்கள் இருக்குங்க. ஒரு சிலர் தர்ப்பணம் மட்டுமே கொடுப்பாங்க. ஒரு சிலர் தர்ப்பணம் கொடுத்து படையலை இட்டு காகம் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு விதமான பழக்கங்கள் இருக்கு. இப்ப எந்த விதத்துல எப்படி நாம் வழிபாடு செய்யணும்ன்றது ஒன்னொன்னா நான் சொல்றேன். அதை நீங்க தெரிஞ்சு அந்த வழிபாடை பின்பற்றி பாருங்க. முன்னோருடைய ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இப்ப இந்த மாதத்துல இந்த அமாவாசை திதி எப்ப தொடங்கியிருக்கு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. 30/11/2024 காலை 11:04 அமாவாசை திதி தொடங்கி 1/12/2024 மதியம் 12:19 அமாவாசை முடிவடைகிறதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா திதி தர்ப்பணம் கொடுப்பது அதிகாலையில கொடுப்பதுதான் ரொம்பவே சிறந்ததுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வீட்டுல திதி தர்ப்பணம் கொடுக்காம வெறும் படையல் மட்டுமே முன்னோர்களுக்கு படைச்சு அவங்களுடைய ஆசையை பெறுவாங்க. அப்படி நினைக்கிறவங்க 30ஆம் தேதி சனிக்கிழமை 11 மணிக்கு மேலதான் அமாவாசை திதி தொடங்கியிருக்கு. அதனால நீங்க மதியம் நீங்க 1 மணிக்கு மேல முன்னோர்களுக்கு படையல் இட்டு காகத்திற்கு சாதம் இட்டு நீங்க உங்க விரதத்தை நிறைவு செஞ்சு முன்னோருடைய ஆசையை பெற்றுக்குங்க. இப்போ நாங்க தர்ப்பணமும் கொடுக்கணும் படையலும் போடுவோம் அப்படின்னு நினைப்பவங்க 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே 6 மணிக்குள்ளவே, அதாவது 5:30 மணி இல்ல 5:45 இந்த டைமுக்குள்ளவே நீங்க முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு மதியம் 12க்குள்ளவே நீங்க படையல் படைத்து காகத்திற்கிட்டு சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. இந்த ரெண்டு வழியில உங்க வீட்டிற்கு எந்த வசதி தகுந்தாற் போல் இருக்கோ அந்த வழிபாடை நீங்க எடுத்துக்கொண்டு நீங்க முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யறது ரொம்ப சிறந்ததுங்க. இப்போ நம்ம வாழ்வில தொடர்ந்து வந்திருக்கிற இந்த பித்ரு தோஷங்களை நீக்கி நம் வாழ்க்கைய சுபிட்சம் மாற்றுவது எப்படி அப்படின்றது பார்க்க போறோங்க. இப்போ நம்மளுக்கு பலவிதமான தோஷங்கள் ஏற்படுதுங்க. அதுவும் இந்த பித்ரு தோஷம்தான் நம்மளுக்கு தலைமுறை தலைமுறையா பலவிதமான பாதிப்புகளை கொடுத்து வீட்டுல எப்போதும் சண்டை சச்சரவுகளை கொண்டு வருதுங்க. இப்படி இந்த தீராத பிரச்சனையே தீர்க்கக்கூடிய தோஷமாக இருப்பதுதான் இந்த பித்ரு தோஷம்.
பித்ரு தோஷம் பித்ரு தோஷம்னு சொல்றீங்களே, இந்த பித்ரு தோஷம் எப்படி எங்களுக்கு ஏற்படும் அப்படின்றது சில பேருக்கு சந்தேகங்கள் எழும். இந்த பித்ரு தோஷம் எப்படி ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் மன வருத்தத்துடன் இருந்தாலே நம்மளுக்கு இந்த பித்ரு தோஷங்கள் ஏற்படுங்க. இந்த பித்ரு தோஷம் மட்டும் ரொம்ப மோசமானதுங்க. அது தலைமுறை தலைமுறையா நம்ம வாழ்க்கையை பாதிக்கும். அதனால அந்த தோஷங்களை எப்படி நம்ம நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதம் மாதம் வருகின்ற அமாவாசையில நம் முன்னோர்களுக்கு தவறாம தர்ப்பணம் கொடுக்கணுங்க. இப்ப மாதம் மாதம் எங்களால தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னு நினைப்பவங்க வருடத்தில 3 விதமான அமாவாசை சிறப்பானதுங்க. அந்த 3 அமாவாசையில மட்டும் நீங்க தர்ப்பணம் கொடுத்தா கூட இந்த வருடம் முழுவதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். அப்படி அதுவும் செய்ய முடியல அப்படின்னு நினைப்பவங்க ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற அமாவாசையில ஒரு உருண்டை கைப்பிடி அளவு பச்சரிசி சாதம் வேக வைத்து அதை நீங்க எள்ளு வைத்து வீட்லயே கூட நீங்க காகத்துக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இதுவும் எளிமையான முறை. இந்த வழிமுறையும் பயன்படுத்தி நீங்க முன்னோர்களுக்கு தவறாம தர்ப்பணம் கொடுத்துடுங்க. இப்படி செய்யறதுனால நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அந்த தோஷம் என்ற பித்ரு தோஷம் நீங்கி நம் வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும். பித்ரு தோஷம் நீங்கி நம் வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும். ஏன்னா இப்போ நம் முன்னோர்கள் மன வருத்தத்தோடு இருந்தா நம்மளுக்கு தோஷம் ஏற்படுது. அவங்க மன நிம்மதியோட சந்தோஷமா இருந்தா அந்த தோஷங்கள் நமக்கு நிவர்த்தி அடையுது. அதனால இந்த வழியை நீங்க பின்பற்றி நம் வாழ்வில் ஏற்படுகின்ற அந்த தோஷத்தை எளிமையா முறையில நம்ம வீட்டில் இருந்தபடியே நீக்கிடலாம். அதனால மாதத்தில் வருகின்ற அமாவாசையில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதை தவறாம செஞ்சிடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா தோஷங்கள் நிவர்த்தி அடைகிறதுக்கு வழி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப தீராத கடன் பிரச்சனை, இந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுபடணும் அப்படின்னு நினைப்பவங்க மாதம் மாதம் வருகின்ற அமாவாசையிலும் சரி, இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற அமாவாசையிலும் சரி, பசுமாட்டிற்கு மட்டும் இந்த ஒரு தானத்தை கொடுத்திடுங்க. அப்படி என்ன தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பச்சரிசி சாதத்தை நல்லா குழைய வேக வச்சு அதுல ஒரு துண்டு வெல்லம் தான் போடணும். ரொம்ப வெல்லம் போட்டு அது இனிப்பு சாதமா மாறிடும். அதனால ரொம்ப போடக்கூடாது. ஒரே ஒரு துண்டு வெல்லம் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி அதை நல்லா ஆறின பிறகு அந்த சாதத்தை எடுத்துட்டு வந்து பசுமாட்டிற்கு தானத்தை கொடுக்கணும். அதுக்கப்புறம் 2 வாழைப்பழத்தை கொடுக்கணும். முடிஞ்சா உங்களால முடிஞ்சா அகத்திக்கீரை கூட வாங்கிட்டு வந்து கொடுங்க. இந்த 3 தானத்தையும் கொடுங்க. அப்படி 3த்துல இது ஒன்னாவது, அதாவது அந்த சாதத்தை மட்டுமாவது நீங்க கொடுங்க. இத நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த தானத்தை கொடுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க இந்த தானத்தை கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு செயலையும் முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்யும் போதுதான் அதனுடைய செயல் நமக்கு பன்மடங்கு பலனை கொடுக்கும். அதனால நீங்க பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இந்த வழிபாடை மட்டும் இந்த அமாவாசையில செய்து பாருங்க. ஒரு அமாவாசையில சேர்ந்துட்டு எனக்கு எந்த கடனும் தீரல அப்படின்னு நினைக்க கூடாது. ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற அமாவாசையிலும் தவறாம பசுமாட்டிற்கு இந்த தானத்தை மட்டும் செஞ்சிடுங்க. அப்படி செய்யறது மூலமாக படிப்படியாக உங்கள் கடன் தீரும். எப்படிங்க பசுமாட்டுக்கு தானம் கொடுத்தா எங்க கடன் எப்படி தீரும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏன்னா பசுமாடு அப்படின்றது லட்சுமி அம்மா குடியிருக்கின்ற ஒரு இடம். அது மட்டும் இல்ல, மொத்த அதி தேவதைகளையும் குடிகொண்டிருக்கும் ஒரு இடம் பாத்தீங்கன்னா பசுமாடு தாங்க. பசுமாடுக்கு நம்ம கையால ஆகாரம் கொடுக்கும் போது, அது அன்போடு ஏற்றுக்கொள்ளும் போது மகாலட்சுமி தாய் மனம் மகிழ்ந்து நிரந்தரமாக நம் வீட்டில் வாசம் செய்வாங்க. நம் மகாலட்சுமி தாய் வந்துட்டா நம்மளுக்கு எப்படிங்க கடன் இருக்கும்? எல்லா கடனும் தீர்ந்துடும். நம் வாழ்க்கையில இன்பமா மாறும், சுபிஷங்கள் வந்து நிறையும், எப்போதும் மன நிறைவோடு சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியுங்க. அதனால இந்த ஒரு வழிபாடை இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற அமாவாசையில் செய்து பாருங்க. ஒரு அமாவாசையில் செய்துட்டு இவங்க நடக்கலன்னு அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லா அமாவாசையிலும் செய்து பார்க்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய கர்ம வினைகள் எவ்வளவு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால அந்த கர்ம வினைகள் குறையணும்னா பசுமாட்டிற்கு நம்ம எந்த அளவுக்கு தானம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கர்ம வினைகள் விரைவில குறைஞ்சிடும். குறையும் போது நம் வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் எப்போதும் நிறைந்திருக்கும். அதனால தவறாம இந்த வழிபாடு செஞ்சிடுங்க. செய்யும் போது மன நிறைவோடு நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே சந்தோஷமா நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.